ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மானமும் கப்பல் ஏறிடுச்சு மக்களே. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மானமும். யார் தெரியுமா கப்பல் ஏத்துனது? இந்த பீடா வாயன், பான்பராக் வாயன், மாட்டு மூளை, சங்கி, இப்படியெல்லாம் கிண்டல் பண்றோமே உத்தரப்பிரதேஷ்காரங்க ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. தமிழ்நாட்டு மானத்தை கப்பல் ஏற்றி விட்டாங்கன்னு தான் பார்க்குறோம். இன்னைக்கு கிடையாது, ஜூலை 17ஆம் தேதியே நம்ம மானம் கப்பல் ஏறிடுச்சு. அதை மறைக்கிறதுக்கு பல விதமான நாடகம் போட்டுங்கிறாங்களா என்ன அப்படின்றது தெரியல. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு முன்னாடியும் தமிழ்நாடு மானம் கப்பல் ஏறினதை பற்றி தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். அப்படி என்னடா 17ஆம் தேதி ஆச்சு அப்படின்றது நீங்கள் கேட்பீங்க. ஒரு அவார்டு ஃபங்க்ஷன், ஸ்வச் சர்வேக்ஷம் அப்படின்னு சொல்கிற ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் வருஷா வருஷம் தான் நடந்துருக்குது. ஸ்வச்சா இந்த வார்த்தை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸ்வச் பாரத், அந்த ஸ்வச் பாரத் தூய்மை இந்தியா அப்படின்ற திட்டத்தில் எந்தெந்த சிட்டியெல்லாம் நல்லா தூய்மையாக இருக்குது அப்படின்றத வருஷா வருஷம் ஒரு அவார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க, நான் பேப்பரை பார்த்து தான் பேசுகிறேன். ஆனால் இந்த பேப்பரில் வெறும் டேட்டா மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டோட மானம் எப்படி கப்பல் ஏறி இருக்கு அப்படின்றத பற்றின ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. இந்த ஸ்வச் சர்வேக்ஷம் அவார்டு யார் கொடுக்குறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா Ministry of Housing and Urban Affairs. So இந்த மினிஸ்ட்ரி கொடுக்கறதுல வந்து ஒரு சில விஷயங்கள் வச்சிருக்கிறாங்க. ஜஸ்ட் லைக் that ஒரு சிட்டி தூய்மையாக இருக்குது அப்படின்ட்டு கொடுத்துருவாங்களா? அதுக்கு சில பேராமீட்டர்ஸ் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு 10 பேராமீட்டர்ஸ், குப்பையெல்லாம் கரெக்டாக அள்ளுறாங்களா, எவ்வளோ டன் குப்பையை வந்து பண்ணுறாங்க, ரோட்டில் வந்து எவ்வளோ குப்பையை வந்து தேங்க விடுறாங்க, சாக்கடை எந்த அளவுக்கு இருக்குது, அந்த மாதிரி ஒரு 10 விஷயம் வச்சுருக்கிறாங்க. ஒரு சில இண்டிகேட்டர்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது இந்த கொசுவால் வர நோய்கள் எந்த அளவுக்கு கட்டுப்படுத்திருக்கு, சாக்கடை தேங்கிறதால பரவக்கூடிய பிளேக் மாதிரியான விஷயங்கள் எவ்வளோ கட்டுப்படுத்திருக்கு, அந்த இடத்துல சுகாதாரம் இம்ப்ரூவ் ஆயிருக்கா, இந்த மாதிரி சில இண்டிகேட்டர்ஸ் வச்சு 1 இல்லை 2 இல்லை 4500க்கு மேற்பட்ட நகரங்களில் சர்வே எடுத்து அவார்டு கொடுத்துருக்காங்க. இதில் பியூட்டி என்னன்னா, தொடர்ந்து 8 வருஷமாக ஒரு சிட்டி தான் டாப் லிஸ்ட்டில் வந்திருக்கு. இந்தியாவுடைய கிளீனஸ்ட் சிட்டி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இண்டோர் தொடர்ந்து 8வது வருஷமா முதல் இடத்துல இந்தியாவுடைய கிளீன் சிட்டி அப்படின்ற ஒரு அவார்டை ஒரு பெருமையாகவே வாங்கியிருக்காங்க. நீங்கள் நார்த் இந்தியா பக்கம் எப்பயாவது போனீங்கன்னா இண்டோர் பற்றி கேட்டிங்கன்னா கதை கதையாக சொல்லுவாங்க. ஒரு சாதாரணமாக ஒரு சிப்ஸ் சாப்பிட்டுட்டு நம்மளால ரோட்டில் வந்து ஜஸ்ட் லைக் that போட்டுட்டு போயிட முடியாது. துரத்தின்னு வந்து உங்கள் வண்டியில் போட்டாலும் போடுவாங்க. ஏன்னா அது ஒரு ப்ரைடாக அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. கிளீனஸ்ட் சிட்டியாக நாங்கள் இருக்கணும் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. சரி, இது பெரிய ஆச்சரியம் கிடையாது. பட் தமிழ்நாடு மானம் எங்கே தெரியுமா கப்பல் ஏறிச்சு? நம்மளுடைய திருச்சி நகரம் இருக்குது பார்த்தீங்களா, 2015 ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே செகண்ட் கிளீனஸ்ட் சிட்டியாக இருந்தது திருச்சி, நம்மளுடைய திருச்சி. ஆனால் இப்போ எந்த இடத்துல தெரியுமா இருக்கு? ஒரு டாப் 10லேருந்து போயிடுச்சுன்னு நினைப்பீங்களா? கிடையாது. ஒரு டாப் 50 தான் இருந்துச்சு? இல்லை. என்னப்பா 100க்கு மேலே போயிடுச்சு? ஆமாங்க, 112வது இடத்துல இருக்குது நம்மளுடைய திருச்சி. இந்த 10 வருஷத்துல இந்தியாவிலேயே 2வது தூய்மையான நகரமாக இருந்த திருச்சி 112வது இடத்துக்கு போயிருக்குது அப்படின்றத நம்மளுக்கு மிகப்பெரிய தலைகுனிவா இருக்கு. சரி, உடனே நீங்க கேட்கலாம், என்னடா இந்த பான்பராக் வாயன், பீடா வாயன், இந்த உத்தரப்பிரதேச ஆளுங்க தான் நம்ம மானத்தை வாங்கிட்டாங்களே நீங்க சொன்னீங்களே, என்ன காரணம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்தியாவில் மிக மிக தூய்மையான மாநிலம்னு எந்த மாநிலம் அவார்டு வாங்கியிருக்கு தெரியுமா? உத்தரப்பிரதேஷ் தான். நம்ம வந்து அவங்க படிப்பறிவு இல்லாதவங்க, முன்னேறாதவங்க, இன்னும் கற்காலத்திலே இருக்கிறாங்க மீம்ஸ் போட்டு சுத்தின்னு இருக்கோம். இந்தியாவிலேயே இரண்டாவது தூய்மையான நகரமாக இந்த திருச்சி 112க்கு போயிடுச்சு. நம்ம எல்லாம் கிண்டல் பண்ணியிருந்த உத்தரப்பிரதேஷ் இன்னைக்கு கெத்தா நாட்டிலேயே தூய்மையான மாநிலம் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இன்னும் சில டேட்டாலாம் சொல்றேன், ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அதாவது சில கிரைட்டீரியாலாம் வச்சிருக்காங்க. சில பெரிய சிட்டிஸ் எல்லாம் இருக்கும்ல, அதாவது எப்படிப்பா இண்டோர்ன்றது ஒரு மாதிரி சிட்டியாக இருக்குது, திருச்சின்றது கொஞ்சம் சின்ன சிட்டி தான், அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறது நியாயமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. மோர் தென் 10 lakh population இருக்க சிட்டிஸ் அப்படின்னு எடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம சென்னை, கோயம்புத்தூர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோர் தென் 10 lakh population வந்துடும். அதில் நம்ம கோயம்புத்தூர் வந்து அந்த 10 lakh மட்டுமே ஒரு ஃபில்டர் போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா கோயம்புத்தூர் 28வது இடத்துல இருக்குது. டாப் 20ல கிடையாது, டாப் 25லையும் கிடையாது, 28ல இருக்குது. சென்னை 38ல இருக்குது, மதுரை 40வது இடத்துல இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைப்பீங்க, பரவாயில்லையே 28 தானே, 38 தானே, 40 தானே, நல்லது தானேன்ட்டு. மொத்தமே 10 லட்சத்துக்கு மேலே இருக்கிற ஜனத்தொகை கொண்ட சிட்டிஸ் வந்து 40 தான். அதில் 40வது பிளேஸ் நம்ம மதுரை அப்படின்றது தான் இங்கே வெக்கப்பட வேண்டிய விஷயம். வெறும் 40 சிட்டியில் நமது 3 சிட்டி 28, 38, 40 அப்படின்னு வந்து நிற்கிது. ஓவராலாக மதுரை வந்து 300வது பிளேஸில் இருக்குது. ஸோ ஒரு ஆல்ரெடி க்ளீனாக இருந்த ஊரை நம்ம எப்படி கெடுத்து நிற்கணும்னு பார்க்குறோம். க்ளீனாக இல்லாத ஊர் அவார்டு வாங்கிட்டு இருக்குது. இன்னொரு டேட்டாவும் நான் சொல்கிறேன். இது வந்து நம்ம 10 லட்சத்துக்கு மேலே இருக்கிறத பார்த்துருக்கோம். 3 லட்சத்துலேருந்து 10 லட்சத்துக்குள்ள அந்த ஒரு பைஃபர்கேஷன் நம்ம எடுத்தோம்னா டாப் சிட்டிஸ் எல்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நொய்டா, சண்டிகர், மைசூர், உஜ்ஜைன், காந்தி நகர், குண்டூர் இந்த மாதிரி தான். என்னடா எந்த ஊருமே நம்ம கேள்விப்பட்ட மாதிரி இல்லையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேனே 112வது பிளேஸ்ல இருக்குது திருச்சின்ட்டு. இந்த 3லேருந்து 10 லட்சம் வரைக்கும் நீங்கள் எடுத்தீங்கன்னா மொத்தம் 95 சிட்டி இந்தியாவில் இருக்குது. அதில் 49வது பிளேஸ்ல இருக்குது திருச்சி. அதில் டாப் 5லேயும் இல்லை, டாப் 10லேயும் இல்லை, எங்கேயும் இல்லை. 95 சிட்டிஸில் 49வது இடத்துக்கு வந்திருக்கு. மிக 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 பின்தங்கி போயிருக்கு. ஆனாலும் இப்பயும் கெட்டு போகலை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த 112வது இடத்துல இருக்கக்கூடிய திருச்சி தான் தூய்மையான நகரமாக இருக்கிறது. அப்போ மற்ற நகரங்களோட நிலைமையை நீங்கள் நினச்சி பார்த்துக்கோங்க. இந்த நொய்டா, சண்டிகர் இந்த பேரெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துருக்கணும். இந்த பொல்யூஷன் ஆகுது, காற்று மாசாகுது, அங்கே அப்படியே இயல்பு வாழ்க்கையே ஸ்தம்பித்து போச்சு அப்படின்னு தான் போன வருஷம் நம்ம நியூஸ் பார்த்துருந்தோம். ஆனால் மாசு அப்படின்றது வேற, இந்த குப்பையெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணி தூய்மையை எப்படி வச்சுக்கிறோம் அப்படின்றது வேற. இங்கே மாசு அப்படின்றது வந்து உங்களுக்கு இண்டஸ்ட்ரியலைசேஷனால அங்கே வந்து காத்தும் நகரில் அங்கேயே ஒரு இடத்துல அடைஞ்சிருக்கு அப்படின்றதால ஆகுது. இப்பொழுது டெல்லி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அந்த மாடரேட் ஏர் குவாலிட்டி அப்படின்றதையும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இந்த டைம்ல இதே ஆகஸ்ட் மாதம் ஜூலை மாதத்துல கடந்த வருஷம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புவர் கண்டிஷன்ல இருந்த ஏர் குவாலிட்டி இந்த வருஷம் மாடரேட் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அந்த காற்று மாசு என்ற விதத்திலும் அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கணும். சரிப்பா, நீ எல்லாம் பெரிய பெரிய சிட்டிஸை பற்றி பேசுகிற, 10 லட்சம்னு இருக்குது, மோர் தென் 10 lakhs இருக்குது, 3 to 10 lakhs இருக்குது. சின்ன சிட்டி பற்றி பார்த்துக்கோங்க. நம்ம தமிழ்நாடு வந்து சின்ன சின்ன சிட்டிஸை வந்து அழகாக வெயிட் பண்ணியிருப்பாங்க. இன்னும் நம்ம வந்து அந்த கிராமம் அதெல்லாம் பர்ஃபெக்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நெக்ஸ்ட் அதுக்கு தான் வரப்போகிறேன். 50,000லேருந்து 3 லட்சம் வரைக்கும் கொண்ட ஜனத்தொகை கொண்ட ஊரை வந்து நீங்கள் ஒரு ஃபில்டர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். டெல்லி அதில் இருக்குது, டாப்பாக டெல்லி இருக்குது, நம்ம திருப்பதி இருக்குது. இந்த மாதிரி பல ஊர்கள் வந்து சின்ன சின்ன ஊர்கள்லாம் அங்கே வந்தது. அங்கேயும் தமிழ்நாட்டில் எதுவுமே காணோம் அப்படின்றதான் பார்க்குறோம். சரிப்பா, நீ வந்து லட்சக்கணக்கில் பேசினுக்கிற 50,000லேருந்து நீ 3 லட்சம் வரைக்கும் போட்ட, குறைஞ்சி வா, இன்னும் கொஞ்சம் ஃபில்டர் போடு. 20,000 ஒரு ஊரை எடுத்துனா அதில் வெறும் 20,000 பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னா அது ஏதாவது தமிழ்நாட்டு சிட்டி வருதானா? அதுவும் கிடையாது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசில் முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் ஊரான புத்னி இருக்குது. இதில் வந்து நான் பேசும்போது மத்திய பிரதேஷ்ல இருந்தே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இண்டோர் தான் நம்பர் 1ல இருக்குன்னு சொல்லிட்டோம். இண்டோரை தவிர வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உஜ்ஜைன் அந்த இடத்துல இருக்குது. அண்டு இப்போ புத்னி அந்த அதையும் நம்ம வந்து சொல்லிட்டோம். போபாலும் ஓவரால் டாப் 20ல வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஊர் நம்ம ஊரில் வந்து இண்டோர் அப்படின்ற ஒரு சின்ன ஊர் நம்பர் 1 இந்தியாவிலே வந்துருச்சு அப்படின்னோடனே அதை அப்படியே கொண்டு போய் மற்ற ஊர்களுக்கும் பரப்பி மற்ற ஊர்களையும் சுத்தமான ஊராக மாற்ற வேண்டும், அது ஒரு ப்ரைட் அப்படின்னு கொண்டு இவங்க செயல்படுத்தியிருக்காங்க. இண்டோரில் ஆரம்பிச்சது உஜ்ஜைன், புத்னி, போபால் அப்படின்ட்டு பரவி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே 2வது இடம் அப்படின்றது நம்ம பெருமையாக கொண்டதுக்கப்புறம் இன்னும் அதை எப்படி கீழே கொண்டு போகணும் அப்படின்னு தான் பார்த்துருக்கோம். 40 சிட்டிக்கு ஒரு லிஸ்ட் எடுத்து நம்ம போட்டோம்னா 40வது இடத்துல மதுரை. இதெல்லாம் என்ன பெருமையா அப்படின்ற மாதிரி இருக்கு. இதில் எஸ்ஆர் சேகர் அவர்கள் தமிழக பாஜகவின் மாநில பொருளாளராக இருக்கக்கூடிய எஸ்ஆர் சேகர் அவர்கள் காட்டமான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்றாங்கன்னா, குப்பையை போல ஆட்சியை நடத்துபவர்கள் அரச அந்த பொறுப்பில் வந்து அமர்ந்தால் இப்படித்தான் இருக்கும். ஏன்னா கேரளாவிலிருந்து தமிழகத்தில் கொட்டப்படக்கூடிய குப்பை அப்படின்றது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டையை கூட ஒழுங்காக கவனிக்காமல் அதே கட்சியோடு இங்க கூட்டணி வைத்துக் கொண்டு நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம், பாஜக எதிர்க்கிறோம் பூச்சாண்டி காட்டிக்கொண்டு தமிழகத்தை குப்பை கிடங்காக மாட்டிக்கொண்டிருக்கிறார் அப்படின்ற ரீதியில அவர் வந்து கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்து உண்மையில் பெரிய அளவில் ரீச் ஆகணும் அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சுப்பா, அதனால என்ன எஃபெக்ட், கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாங்கப்பா, அதனால என்ன எஃபெக்ட், vijay வருவாரா, seeman வருவாரா, இதுதான் போய் கொண்டிருக்கிறது தவிர நம்ம கிண்டல் பண்ணி கொண்டிருந்த உத்தரப்பிரதேஷ் இன்னைக்கு தூய்மையான மாநிலம் அப்படின்னு அவங்க வாங்கிட்டாங்க. ஆனால் ஏற்கனவே தூய்மையான மாநிலமாக இருந்த தமிழ்நாடு பின்தங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றத பத்தி யாருமே பேசுவதாக தெரியவில்லை. குறைந்தபட்சம் நாம் ஒரு செல்ஃபா வந்து நம்ம இந்த ஒரு விஷயத்தை மனசுக்குள்ள எடுத்து நாம் நம்முடைய அளவுல இருந்து அந்த தூய்மை பணியை வந்து தொடங்கணும் அப்படின்றதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. தமிழகம் இந்த அளவுக்கு பின்தங்கி போய் கொண்டிருப்பதற்கு காரணம் ஆட்சியாளர்களின் மெத்தன போக்கா, இல்லை குடிமக்களே இதற்கு பழகிவிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.